வேகமா ஓடி வந்து, ஆமை அண்ணா, நான் அவசரமா அக்கறைக்கு போக வேண்டி இருக்கு. உன் முதுகுல ஒரு ஓரமா இடம் கொடுத்தேன்னா நான் பாட்டுக்கு அமைதியா அக்கறை போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்டதும் ஆமைக்கு பாவமா தான் இருந்தது. இருந்தாலும், உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு, உன்னை முதுகுல ஏத்திக்கிறேன், ஆனா வழியில ஏதாவது சேட்டை பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதுகுல ஏத்திக்கிச்சு. தேளும் சந்தோஷமா ஏறி உட்காந்துக்குச்சு. கொஞ்ச தூரம் போனதும் தேளுக்கு ஒரு சந்தேகம். பாறை மாதிரி இருக்குதே இந்த ஓடு, இதுல நாம கொட்டினா ஆமைக்கு வலிக்குமா அப்படின்னு. சரி, லேசா கொட்டி தான் பாப்பமே அப்படின்னு மெல்ல ஒரு கொட்டு கொட்டுச்சு. டேய், என்ன பண்ற அப்படின்னு கேட்டுச்சு ஆமை. இல்லைன்னே, தெரியாம கொடுக்கு பட்டுடுச்சின்னு சொல்லுச்சு தேளு. ஆமை இதை பெருசா எடுத்துக்கல. கரையை அடைய இன்னும் பாதி தூரம் இருந்தது. தேளுக்கு மீண்டும் ஒரு சந்தேகம். லேசா கொட்டினதால தான் ஓடு.